Change of heart and welcome to
Ilakkiyam literature.
பிரபாட்டுன்னு ஒரு பையன் வந்திருக்கான். அவன் வந்து எப்படின்னா எப்போ பாரு ஜெயிச்சுக்கே இருக்கணுன்றது தான் அவனுடைய ஆசை. அவனுடைய பெற்றோர்கள், அவனுடைய ஆசிரியர்கள், அவனுடைய நண்பர்கள் எல்லாரும் வந்து என்ன வந்து சொல்கிறாங்கன்னா, அவனுக்கு வந்து தோல்வியை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவன் வந்து சின்ன தோல்வியை கூட ஏற்றுக்கிற மாட்டான். அது வந்து கோலி குண்டு விளையாட்டாக இருந்தாலும் சரி, அந்த தோல்வியை வந்து ஏற்றுக்கிற மாட்டான். அவன் வந்து எப்படி வந்து மாறிட்டான்டா, ஜெயிக்கிறதுனால கிடைக்கக்கூடிய அந்த ப்ளஷரை வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதை வந்து விட்டு கொடுக்கணுன்ற ஃபீலிங் அவனுக்கு வந்து இல்லவே இல்லை. அவன் வந்து லூஸ் பண்ணுறது தான் உலகத்திலே வந்து ரொம்ப ஒஸ்டான விஷயம்ன்ற மாதிரி அவன் வந்து ஃபீல் வந்து பண்ணுறான். பிரபாவிட்ட வந்து ஒரு கேமை வந்து லூஸ் பண்ணிடுவோம்னு தெரிஞ்சா அந்த கேமை வந்து அவன் வந்து விளையாடவே மாட்டான். அதே மாதிரி ஒரு கேமை வந்து ஜெயிச்சிருவோம்னு நினச்சா அது வந்து ஒரு நிமிஷம் விளையாட்டாக இருந்தாலும் அந்த கேமை வந்து கட்டாயம் வந்து விளையாடுவான். அதே மாதிரி ஏதாவது கேமில் அவன் தான் வந்து பெஸ்ட்டுன்னு தெரிஞ்சுட்டா அந்த கேமை வந்து கட்டாயம் வந்து விளையாடுவான். அவனுக்கு பிடிச்ச கேம் எதுன்னா பேட்மிண்டன். பிரபாத் படிக்கிற அதே ஸ்கூலில் புதுசாக ஒரு ஸ்டூடெண்ட் வந்து சேர்றான். அவன் பேர் வந்து சூர்யா. அந்த சூர்யாவும் வந்து பேட்மிண்டன் ரொம்ப நல்லாவே வந்து விளையாடுவான். பிரபாத் வந்து அந்த மாசத்தோடைய லாஸ்ட் ஃப்ரைடேக்காக வெயிட் பண்ணியிருக்கான். அந்த ஃப்ரைடே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஃப்ரைடே. என்ன காரணம்னா, அந்த ஃப்ரைடேல அவங்களுடைய கோச் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்ச் வந்து நடத்துவாங்க. ஸோ டீமை வந்து அந்த வாரம் மண்டேலே வந்து டிசைட் வந்து பண்ணிட்டாங்க. பிரபாட்டும் சூர்யாவும் வந்து ஒரு கேம் விளாடுற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக பிரபாட் வந்து என்ன பண்ணுறான்னா ரொம்ப சீரியஸாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறான். பிரபாட்டுக்கிட்ட இன்னொரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் கொடுக்குறாங்க. அவன் தான் வந்து ஸ்கோர் கார்டை வந்து ப்ராப்பராக வந்து பார்த்துக்கிறணுன்ற மாதிரி பொறுப்பையும் வந்து கொடுக்குறாங்க. பிரபாட் வந்து அவனுடைய ப்ராக்டிஸை வந்து ரொம்ப சீரியஸாக வந்து எடுத்துக்கிருக்கான். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து என்ன பண்ணுறான்னா ரொம்ப ரிலாக்ஸ்டாக வந்து இருக்கான். அவன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்துக்கிட்டு அப்படி ஜோக்ஸ் அடிச்சுக்கிட்டு ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறாம அவன் பாட்டு ஜாலியாக வந்திருக்கான். அந்த ஃப்ரைடே வருது. பேட்மிண்டன் கோர்ட்டில் சூர்யா வந்து ரொம்ப நல்லாவே வந்து விளாட்றான். நிறையா பாயிண்ட்ஸ் வந்து ஜெயிக்கிறான். அவன் வந்து அங்கே வந்து நல்லா ஜோக்ஸ் அடிச்சுக்கிட்டு நல்லா டைம் வந்து பாஸ் பண்ணுறான். சூர்யா வந்து என்ன பண்ணுறான்டா, அந்த விளையாட்டுதுலேயே வந்து ஃப்ரெண்ட்ஸோட பேசிக்கிட்டே வந்து பாயிண்ட்ஸ் மேலே பெருசாக வந்து கான்சென்ட்ரேட் பண்ணல. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பிரபாட்டு தான் வந்து ஸ்கோர் கார்டை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிருக்கான். பிரபாட் வந்து என்ன பண்ணுறான்டா, ஸ்கோர் கார்டை வந்து முன்ன பின்ன போட்டு கடைசியில் பிரபாட் தான் வந்து ஜெயித்தான்ற மாதிரி வந்து சொல்கிறான். ஸோ இந்த கேமை வந்து பிரபாட் வந்து சீட் பண்ணி தான் வந்து ஜெயிக்கிறான். ஆனால் சூர்யா வந்து அந்த விஷயத்தை பெருசாகவே வந்து எடுத்துக்கல. அவன் வந்து என்ன சொல்கிறான்டா, அவன் கூட விளாண்டது ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு, இன்னொரு தடவை விளாடணுன்ற மாதிரி ஆசைப்படுறேன்ற மாதிரி சூர்யா வந்து சொல்கிறான். அந்த நாள் ஃபுல்லாக எல்லாரும் வந்து பிரபாட்டை பற்றியே பேசுகிறாங்க. அவன் வந்து பயங்கரமாக வந்து விளாட்றான்ற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் இன்னொரு சைடு பிரபாட்னால அன்றைக்கி நைட் ஃபுல்லாக வந்து தூங்க முடியல. என்ன காரணம்னா, அந்த கேமை வந்து அவன் வந்து ஜெயிக்கலை. என்ன பண்ணியிருக்கான், சீட் பண்ணி தான் வந்து ஜெயிச்சிருக்கான். அதனால அவன் வந்து தூங்க முடியல. அடுத்த நாள் போய் பார்த்தா சூர்யா வந்து அதை பற்றி யோசிக்காமலே அவன் வந்து பேஸ்கெட் பால் கிரவுண்டில் பேஸ்கெட் பாலில் வந்து விளாண்டுக்கு இருக்கான். சூர்யா ஒரு 10 நிமிஷமாக பேஸ்கெட் பாலில் வந்து பேஸ்கெட் வந்து பண்ணவே முடியல. இருந்தாலும் அவன் வந்து கேமை வந்து என்ஜாய் பண்ணியிருக்கான். ஃபேஸ் ஃபுல்லாக வந்து ஒரு ஸ்மைல் மட்டும்தான் வந்து இருக்கு. அந்த டயத்துல இருந்து பிரபாட் வந்து சூர்யாவை வந்து டெய்லி வந்து அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கிறான். அவன் ஒரு சில கேமை வந்து ஜெயிப்பான், ஒரு சில விஷயங்கள் மோசமாக போய் முடியும். ஆனால் அந்த டயத்துலையும் அவன் வந்து கேமை மட்டும் தான் வந்து என்ஜாய் பண்ணிக்கிருந்தான். ஸோ சூர்யா வந்து என்ன பண்ணுறான்னா எல்லா விஷயத்தையும் வந்து என்ஜாய் பண்ணியே வந்து பண்ணுறான். அவன் வந்து எந்த ஸ்கோர் போர்டையும் நினச்சி அவன் வந்து வருத்தமே வந்து படலை. அது வந்து ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ நம்ம வந்து கேமை வந்து என்ஜாய் பண்ணணுன்ற ஆட்டிடியூடு வந்து சூர்யா கிட்ட இருக்கு. இந்த விஷயத்த வந்து பிரபாட் வந்து புரிஞ்சுக்கிறான். அவனுக்குள்ளேயும் ஒரு சேஞ்சஸ் வருது. பிரபாட் வந்து இப்போ என்ன பண்ணுறான்டா, அவன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஹைட் அண்ட் சீக் வந்து விளாட்றான். அந்த கேம் முடிய போகிறப்போ அவனுக்கு வந்து வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்துக்கிட்டு பேட்மிண்டன் கோர்ட்டில் நல்லா ஜோக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்படியே வந்து பிரபாட்டும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறான். கொஞ்ச நாள்ல எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் எப்படி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்கன்னா, பிரபாட் வந்து கேமும் நல்லா விளாட்றான், அவனுக்குள்ளே வந்து ஒரு கிரேட் ஸ்போர்ட்மேன் ஸ்பிரிட்டும் வந்துருச்சுன்ற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.